Welcome to SRM creation. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த மெத்தடில் வச்சிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரசம் பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா, தக்காளி நமக்கு தேவையான தக்காளி ஒரு 2 3 அதை எடுத்து நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு தனியாக கழுவாமல் கொள்ளாமல் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம தட்டி எடுக்கணும் இல்லையா, அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லித்தழை இதெல்லாம் போட்டு ஒரு அரைச்சி அது தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு தக்காளி நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் வந்து மிளகுத்தூள், சீரகத்தூள் கொஞ்சோண்டு, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் வந்து நமக்கு தேவையான கொஞ்சம் மசாலா கூட நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆட் பண்ணணும். மிளகாத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் வந்து ஃபஸ்ட்டு மெயினு. இது எல்லாமே போட்டு நம்ம வந்து தக்காளி 2 எடுத்து நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சோம் இல்லையா, அதோட தண்ணி எடுத்து நம்ம அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதோட ரசத்தோட அந்த எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரசம் ரொம்ப பிடிக்கும். ரசம் வந்து நம்ம இந்த மெத்தடில் நம்ம அதுவும் மண்பானை சட்டியிலலாம் வச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக மல்லித்தூள் எடுத்துக்கலாம். லைட்டாக மல்லித்தூள் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்போ தான். தக்காளி வந்து நமக்கு ஒரு வேளை புளி கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தக்காளி கொஞ்சம் கூடவா எடுத்துக்கலாம். புளி இருந்துச்சுன்னா தக்காளி கொஞ்சம் திட்டமாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப அரைச்சிட்டோன்னா அப்படின்னா புளி ஜாஸ்தியாகிடும், சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வந்து கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டு ரசத்தை இறக்கிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இனி வரும் எல்லா வீடியோஸும் பார்த்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல் the friends. எண்ணெய் வச்சுட்டு நம்ம கடுகு போட்டு எப்போதும் போல் கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டு வச்சது இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து போட்டுடணும். லாஸ்ட்டாக கொதி வரும். கொதி வரும்போது நம்ம நுரை வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அதில் லைட்டாக மல்லித்தழை வந்து தூவி விட்டுறணும். ரொம்பவே மணமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதோடு நம்ம அடக்கிடணும். அப்புறம் டேஸ்ட் மாறிடும். நம்ம அந்த இது வரும்போதே நம்ம வந்து அடக்கிடணும். நம்ம இந்த பூண்டெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதெல்லாம் ஒன்றா போட்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச எல்லாத்தையும் போட்டு ஒன்றா செஞ்சு ஓகேங்களா? இப்படி தான் செய்யணும். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த ரசம் வைக்கிறது இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.